மாதிரி தெரியும். 3 வரி எலும்புகள் அந்த இடத்துல தெரியும். அந்த வரி எலும்புகளை அப்படி ஒரு அசக்கி விடுறது பக்கவாட்டில். இது மூணாவது. நாலாவது நட்சத்திர காலம். கண்களினுடைய கடைசி பகுதியில் 2 விரலையும் அப்படி உள்ளே விட்டு கொஞ்சம் அழுத்தி கொடுத்தீங்கன்னா அப்படியே நட்சத்திரம் நட்சத்திரமாக தெரியும் கண்ணுக்கு எல்லாமே. அப்படியே வெறுமை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான், சொல்லிட்டெல்லாம் கூடாது அதை. இதுக்கு பேர் வந்து நட்சத்திர காலம். அப்படியே வெளிப்பக்கம் அப்படியே வெளியில் வந்துட்டிங்கன்னா நெத்தி பொட்டு இருக்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து அண்ணான் காலம். இந்த 5 வர்மா பாயிண்ட்டையும் இயக்கிட்டோம்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் நமக்கு சரியாகி விடும். பூர்வ வர்மம், மந்திர காலம், காம்போதிரி காலம், நட்சத்திர காலம், அண்ணான் காலம். இந்த 5 ஆக்டிவேட் பண்ணுறது தான் நம்மளுடைய கண் பயிற்சி. இந்த 5 பாயிண்ட்டு தான். இந்த 5 பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டாலே நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வராது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நரம்புகளில் கிட்டத்தட்ட 22,330 நரம்புகள் இந்த கண்களோடு நேரடி தொடர்பினை உடையது. நம்மளுடைய தலைப்பகுதியில் 7,000, கண்களில் 4,000 11, காதுகளில் 3,000 14, கன்னத்தில் 5,000 19, மூக்கில் 3,330. மொத்தம் 22,330 நரம்புகள் இந்த கண்களோடு நேரடி தொடர்பினை உடையது. கண்ணில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த 22,330 நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் பாதிக்கும். அவ்வளவு முக்கியமான உறுப்பு தான் வந்து இந்த கண். அப்போ இந்த கண்ணு தான் இந்த ஐ மூமெண்ட்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எல்லா டைரக்ஷன்லேயும் இந்த கண்ணை நாம் வந்து திருப்புறோம். அதில் கொடுத்துருக்கு பாருங்க, அந்த கண்ணை சுற்றி இருக்கிற அந்த வெளிப்புறமாக இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து ஒயிட் தின் மசில்ஸ், நடுவில் இருக்கிறது தான் கருவிழி பீப்புள். அப்போ அந்த ஒயிட் தின் மசில்ஸ் இருக்கிற பகுதியில் 6 வகையான தசைகள் அந்த இடத்துல இருக்குது. அதிலே கொடுத்துருக்கு பாருங்க, superior oblique, superior rectus, medial rectus, lateral rectus, inferior rectus, inferior oblique. 6 வகையான தசைகள் இந்த கண்களில் இருக்கிறது. அந்த கருவிழி இருக்கு பாருங்க, அதில் 2 இருக்கு, ஐரிஸ் மசில்ஸ் மற்றும் செலீரியஸ் மசில்ஸ். மொத்தம் 8 வகையான தசைகளையும் இந்த ஒரே கண் பயிற்சியில் நாம் வந்து இயக்குகிறோம்.
அந்த இயக்கும் பொழுது பாருங்க, இப்போது இந்த கண் பயிற்சி செய்யும் பொழுது பொதுவாக நம்ம கண் பயிற்சி எப்படி செய்வோம்? கண் பயிற்சியை எப்படி செய்வோம்? கைகளை வச்சுப்போம், வஜ்ராசனத்தில் உட்காருவோம், கைகளை இப்படி வச்சுப்போம்.
நிறைய ஸ்ட்ரைட்டாக செய்கிறோம், அந்த மாதிரி செய்யக்கூடாது. நிறைய பேர் ஸ்ட்ரைட் செய்கிறோம்.
அப்படி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அதுவா? ஃபஸ்ட்டு ரைட் லெஃப்ட் இல்லை, first Right left இல்லை, ரைட் லெஃப்ட் இல்லை ஃபஸ்ட்டு.
ரைட் லெஃப்ட்டுமா, right left first.
இப்போது இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ரைட் லெஃப்ட்டை நீங்கள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்க முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளைவாக வரணும்.
ஐயா இப்படி வளைவாக வரணும், வளைவாக ஆர்ச் வளைவு
ஒன்றும் இல்லை. இப்போது மேட்டூர் டேம் இருக்குல்ல, மேட்டூர் டேம் எப்படி கட்டிருக்கிறாங்க? டிசைன் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எதுக்கு ஒரு கர்வு கட்டினாங்க? எல்லா டேம்லாம் பார்த்தீங்களா, டேம்லாம் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வளைவு
எதுக்கு அந்த வளைவு? ப்ரெஷர், அந்த ஃபோர்ஸை வந்து தாங்கிறதுக்கு.
நம்ம கண்ணு எப்படி இருக்குங்க? இப்படி தானேங்க இருக்கு.
நம்ம கண் எப்படி இருக்கு?
நம்ம கண்ணு ஸ்ட்ரைட்டாக இல்லை, இப்படி தானே இருக்கு, வளைவாக
கண்ணும் அதே மாதிரி தான் இருக்கு. அப்போ அந்த கண் பயிற்சி எப்படி பண்ணணும்? டேம் மாதிரி தான் பண்ணணும். டேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணணும், ஸ்ட்ரெயிட் பண்ணக்கூடாது.
ஸ்ட்ரைட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் கூட பார்த்து கரெக்ட்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க,
ஒரு வளைவுங்க, அப்படி ஒரு ஆர்ச் மாதிரி போடணுங்க. இதான் கரெக்டு. ஒரு ஆர்ச், ஒரு செமி சர்க்கிள் போடணும் உங்களை சுற்றி. மைனஸ் இப்படி போடணும். அதே மாதிரி ப்ளஸ் பாருங்க,
போட்டீங்களா? இப்போ இப்படி ஒரு ஆர்ச் போட்டிங்களா? இப்போ அதே டேமை இப்படி திருப்பி போடுங்க. அதே டேமை
கண்ணு பாருங்க, கருவிழி நல்லா மேலே போகும். இப்படி வளைவாக எடுத்து போனால் கருவிழி மேலே போகும், கருவிழி கீழே வரும்.
போட்டிங்களா?
இப்போ பாருங்க, அதே மாதிரி சைடில்
இப்போ அதே டேமை சைடில் போடுங்க. அதே டேமை
ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் கண்ணு பார்வை. ரெண்டு கருவிழியும் இந்த பக்கம் வருது பாருங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமே இப்படி ஸ்ட்ரைட்டு பண்ணீங்கன்னா ஒன்றும் அந்தளவுக்கு மூமெண்ட் இருக்காது.
இப்போ அதே டேமை இந்த பக்கம் போடுங்க.
அந்த சைடு இப்போ ரொட்டேஷன்,
போட்டிங்களா? ஒவ்வொன்றும் 5 5 முறை. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்? அந்த ரொட்டேஷனை வந்து பெரிய ரொட்டேஷனாக பண்ண பாருங்க,
அந்த ரொட்டேஷனும் ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக போடுறீங்க. ஒரே ஈவனாக இருக்கணும் அந்த ரொட்டேஷன்.
ஈவனாக இருக்கும்.
ஏன்னா கண்ணை சுற்றி பண்ணுறோம்.
ஒரே டைரக்ஷன் 5 ரொட்டேஷன்.
இந்த பாப்பான்னு சொல்லக்கூடிய இந்த கருவிழியை வந்து நல்லா மூமெண்ட் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நல்லா நீங்கள் பெரிய வட்டமாக எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பெரிய வட்டமாக போடணும். இந்த கைகளை பிரிக்கவே கூடாதுங்க கடைசி வரைக்கும். நிறைய பேர் நடுவில் நடுவில் கையை பிரிக்கிறோம். இது அர்த்தலிங்க முத்திரைன்னு பேர். இந்த லிங்க முத்திரையில் பாதி இது. இப்போ நீங்கள் கையை அப்படியே நல்லா சேர்ந்து இருக்கணும். கை கேப் இருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கணும். கடைசி வரைக்கும் இப்படியே இருந்ததுன்னா கையில் நல்லா ஹீட் இருக்கும். அந்த வாம் என்ன பண்ணணும், கண்ணை கிட்ட தூர பார்வை பண்ணிட்டு கிட்ட வைக்கணும்.
இப்போது இந்த வந்து 6 தசைகளை இயக்கிட்ட பண்ணணும் இந்த பயிற்சியில். இந்த இன் அவுட் பண்ணும்பொழுது தான் அந்த ஐரிஸ் மசில்ஸ், செலீரியஸ் மசில்ஸ்னு பாருங்கள். இப்போ அவுட் பாருங்கள், இன்னு வரும்பொழுது 2 கருவிழியும் குவியும், அவுட்டு போகும்போது 2 கழுவியும் சென்டருக்கு போயிடும், விரியும்.
குவிதல் விரிதல், குவிதல் விரிதல், குவிதல்.
நீங்கள் பண்ணும்போது ஒருத்தரை பார்க்க சொல்லுங்க, உங்கள் கண்ணில் மூமெண்ட்டே தெரியும் அப்படின்னு.
கிட்டக்க எடுத்துகிட்டு வரும்போது ரெண்டு கருவிடியும் இங்கே வந்துடும். கை அவுட்டில் போனோடனே ரெண்டு கருவிடியும் சென்டருக்கு போயிடும். இப்போ பாருங்கள், இந்த முறையில் தான் இந்த கண் பயிற்சியை செய்யணும். அந்த ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இந்த கண் பயிற்சி பாருங்கள், எந்தெந்த டைரக்ஷனில் பண்ணும்பொழுது ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் பாருங்கள், எங்கேருந்து நம்ம அந்த ஆங்கிள் எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்கள். இப்படித்தான் ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இந்த கருவிழியை நாம் இந்த டைரக்ஷனில் நாம் இப்படி எடுத்துகிட்டு போகும் பொழுது அப்போ தான் வெளிப்புறத்தில் இருக்கிற 6 வகையான தசைகளை இயக்குகிறோம். அதுக்கப்புறம் கடைசியில் பாருங்கள், அந்த இன் அவுட் பண்ணும் பொழுது தான் அந்த ஐரிஸ் மற்றும் செலிரியஸ் மசில்ஸை நம்ம வந்து இயக்குகிறோம்.
ஏன்னா நம்ம கண்ணு ரொம்ப நம்ம உடம்புல இருக்க தோல்லையே ரொம்ப மெலிசான தோல் கண் தோல்களும் உள்ளங்கை தோலும் தான். இப்போ கண்ணு பாருங்கள், நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்து DSLR கேமரானா ஒரு ஜூம் இன் ஒரு ஜூம் அவுட் தான் இல்லைங்களா? நம்ம கண்ணில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோன் இருக்குது. அந்த 2 லட்சம் கோன் இப்போ ஒரு 50 பேர் 60 பேர் உட்காந்தாலும் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ட்ரெஸ் கலர் என்னால் என்ன பண்ண முடியுது, ஐடென்டிஃபை பண்ண முடியுது இல்லையா? என்னால் கண்டுபிடிக்க முடியுது. அப்போ ஒவ்வொரு கோனும் ஒவ்வொருத்தர்கிட்ட போகுது. எத்தனை பேர் உட்காந்துருக்கோமோ அத்தனை பேர்கிட்ட போய் அவங்க ரெட் கலர், இவங்க பச்சை கலர், இவங்க ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு ஐயா, இவங்க வந்து க்ரீன் கலரில் புடவை கட்டிருக்காங்கன்னு நம்ம என்ன பண்ணுறது, அந்த கோன் போய் ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணுது. இப்போ இருக்கிறதுலே நம்ம செல்ஃபோனில் மெகா பிக்சல் எவ்வளோ சொல்கிறோம், கேமரா கிளாரிட்டி 100 வந்துருச்சு. கடைசியாக இப்போ 100 கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுடைய கண்ணோட பிக்சல்ஸ் பார்த்திங்கன்னா 576ங்க மெகா பிக்சல்ஸ் நம்மளோட கண் இருக்கிறதுலே ரொம்ப சுப்பீரியர் கேமரா நம்மளோட கண்ணு தான். அப்போ அந்த கண்ணை எவ்வளோ நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், அதோட லெவலை எவ்வளோ அழகாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த கண்ணை வந்து நம்ம நல்ல மூமெண்ட்டு கொடுத்து ட்ரை ஆக்காமல் நல்லா வச்சுக்கணும். இப்போ நிறைய மூமெண்ட்டே என்ன போச்சு, கண்ணுக்கு குறைஞ்சி போச்சு. ஒரு ஒர்க் பண்ணால் கூட லேப்டாப்பில் அப்படியே ஆன்லைன் என்ன பண்ணுறோம், கண்ணை அப்படியே ஸ்டாக்னட்டாக ஒரு நிலை குத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ கண்ணை இமைக்கிறது குறைஞ்சி போச்சு. அப்பப்போ கண்ணை இமைக்கிறது, கண்ணை ட்ரை இல்லாமல் பார்த்துக்கிறது, நம்ம பயிற்சிகள் செய்யணும். பயிற்சி செஞ்சால் தான் கண் நரம்புகள். ஏன்னா இந்த கண்ணை ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி இந்த வாட்சை ஓப்பன் பண்ணால் பின்னாடி கன்ஜஸ்டடாக எலக்ட்ரானிக் சிஸ்டம் இருக்குமோ அந்த மாதிரி நரம்பு முடிச்சுகள் நிறைய இருக்குது. மூளையிலேருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, டைரெக்டாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு உறுப்பு பார்த்திங்கன்னா கண்ணு தான். அதனால தான் உங்களுக்கு ஒரு தலை வலிச்சா கூட டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, போய் ஐ செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது காரணம் அதான். இப்போ கண்ணை பத்திரமா பார்த்துக்கணும்.
சரிங்களா? கடைசியில் வந்து இந்த ஐ பாமிங், இந்த ஐ பாமிங் ஃபார் 1 மினிட். இந்த ஐ பாமிங் ஒரு நிமிஷம் கம்பல்சரியாக பண்ணணும். ஏன்னா இந்த கைகளை கோர்த்து வச்சுருக்கீங்க, அப்போ கைகளில் வந்து பயோமேக்னட்டிசம் ஜீவகாந்தம் அதிகமாக குவிஞ்சிருக்கும் கைகளில். அந்த குவிஞ்சிருக்கிற ஜீவகாந்தத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடைசியில் என்ன பண்ணணும், ஒரே ஒரு தடவை லைட்டாக ரப் பண்ணிவிட்டு ரெண்டு கண்களில் வச்சுக்கிட்டு கண்கள் வழியாக அந்த ஆற்றல் உடல் உள் உறுப்புகளுக்கு உள்ளே இறங்கிறத நம்ம வந்து அப்படி நல்லா பாவனை சரியான முறையில் உணரணும்.
புரியுதுங்களா? ஏன்னா இப்போது மூளைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு உறுப்பு அப்படின்னு நம்ம மெயினாக இந்த உறுப்பை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக இந்த இடம் இதோ இருக்கு பாருங்க, நெத்தி பொட்டு. இந்த அந்த அண்ணான் காலம் நம்ம மசாஜ் பயிற்சியில் பண்ண போகிறோம் இப்போ அது. ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதனோட தொடர்புன்றதை நம்ம வந்து மசாஜ் பயிற்சியில் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அப்போது இந்த கண்ணை நம்ம சரியாக இயக்கினாலே நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளினுடைய 30% நரம்புகள் சரியான முறையில் வேலை செய்யும். அந்த 22,330 நரம்புகளையும் இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் எந்த பயிற்சி? இந்த கண் பயிற்சி. பலம் இடம், அப் அண்ட் டவுன், இடது லெஃப்டிலிருந்து ரைட் அப்பு போயிட்டு வருது. அப்புறம் ரைட் சைடு பாட்டத்திலிருந்து லெஃப்ட் சைடு அப்பு போயிட்டு வருது. எல்லாம் 5 5 முறை, வலச்சுழலாக 5 முறை, இடச்சுழலாக 5 முறை, அதுக்கப்புறம் இன் அவுட்டு. இந்த பயிற்சியை நம்ம வந்து முறையாக இந்த பயிற்சியை நம்ம வந்து செய்யும் பொழுது நமக்கு இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், eye glaucoma, eye sugar, eye dryness பிரச்சனை, கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ரா கண்ணில் புரை விழுதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வந்தாலும் கண் பிரச்சனை வந்ததுன்னா ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வரும். புரியுதுங்களா? ஸ்பைனல் கார்டில் கழுத்து வலியில் பிரச்சனை வந்தாலும் கண்ணில் பிரச்சனை வரும். C2 நேரடியாக கண்ணோடு தொடர்பினை உடையது. சர்விக்கல் 2 நேரடியாக கண்களோடு தொடர்பினை உடையது. உங்களுக்கு கழுத்து வலியில் வந்து C2வில் வந்து பல்ஜாக இருக்குது அப்படின்னு ஒரு MRI CT scan சொல்லிட்டுனா நீங்கள் கழுத்து வலிக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது, கூட எதுக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணோம், கண்ணுக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஏன்னா C2 related with eyes and ears. C1 அப்படின்னு மகராசன பயிற்சியில் பண்ணுறோம் இல்லையா, C1 எதனோட ரிலேட் பண்ணுதுன்னா வந்து தலைவலியோட, IBP தலைவலி, தூக்கம், அதனோட தொடர்புடையது C1. அப்போது அந்த C2 கண்ணோடு தொடர்பினை உடையது. அப்போ கழுத்து வலி இருக்கும்பொழுது நல்லா இருக்கிற கண்ணை கூட என்ன பண்ணும், கழுத்து வலி ஒரு பாதிப்பு வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. அதை நம்ம என்ன பண்ணணும், முறையாக இந்த பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் நமக்கு வந்து சால்வ் ஆகும். இதுதான் வந்து இந்த கண்ணில் இருக்கிற நம்ம இந்த 5 முக்கியமான வர்மா பாயிண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது வந்து கபாலபதி.
கபாலபதினா என்னன்னு தெரியுங்களா? கபாலபதி எதுக்கு செய்கிற பயிற்சிங்க அது? மண்டை மூளையில் இருக்க மூளை செல்களுக்காக செய்யக்கூடிய பயிற்சி. கபாலம்னா மண்டை ஓடு, பதினா என்ன சொல்லுவாங்க?
பதினா ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா கணவர்னு சொல்லுவாங்க, பதி இறைவன்னு சொல்லலாம். பதினா என்னென்னா ஒளிர்தல் அல்லது மிளிர்தல்னு அர்த்தம். சுத்த தமிழ் வார்த்தை அதுக்கு ஒளிர்தல் அல்லது மிளிர்தல் அர்த்தம். எதை ஒளிர எதை மிளிர செய்யணும்னா நம்ம மூளை செல்களை ஒளிர மிளிர செய்வதற்கான பயிற்சி. நம்ம உடம்புல 6000 கோடி செல்கள் இருக்குது. அதில் 4000 கோடி செல்கள் உடல் செல்கள், 1800 கோடி செல்கள் எதுங்க? மூளை செல்கள். உடல் செல்கள் உருந்தா உதிர்ந்துடும், தினம் தினம் டெட் செல்ஸ் உதிர்ந்துடும், புதுசாக உருவாகிடும். ஆனால் மூளை செல்கள் உதிர்ந்தா உருவாகாது. அதனால தான் நமக்கு வயசான என்ன வருதுங்கம்மா? ஞாபகம் மறதி வருது. அப்போ இருக்கிற செல்களை நம்ம தக்க வச்சுக்கணும். அதை நல்லா ரீஜென்ரேட் பண்ணி நல்லா ஒளி செய்து பிரைட்னிங் அண்ட் லைட்னிங்காக வச்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் கபாலபதி. கபாலபதி நம்ம மூளை செல்கள் ஒளிர்வதற்கு மட்டும் செய்யலை, நம்ம சுவாசிக்கிறோம். காத்தால பார்த்தோம் நிறைய காற்று உள்ளே போகுது, வெளி வளிமண்டலத்திற்கு காற்றை சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும் போது இந்த இடத்துல ரெண்டு ஃபில்டர் இருக்குது, சைனஸ் ஃபில்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சளி இருந்தால் இங்கே டியூப் போட்டு எடுப்பாங்க, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க தெரியும். இந்த இடத்துல ரெண்டு ஃபில்டர் இருக்குது. இந்த ஃபில்டர் என்ன பண்ணோம், வெளியிலேருந்து உள்ளே வர காற்றை அங்கேயே ஃபில்டர் பண்ணி தான் உள்ளே அனுப்புது. ஃபில்டர் பண்ணி உள்ளே அனுப்புது இல்லைங்களா? உள்ளே போகும்போது அது கூட டஸ்ட்டு போகும். இப்போ நான் இந்த சேரை தொடச்சிட்டேன்னு சொல்கிறேன். இப்போ இந்த டேபிள் தொடச்சிட்டாங்க ஐயா, நேற்று ஃபங்க்ஷன், இன்றைக்கி மன்றம் இருக்குது, கிளாஸ் இருக்குன்னு தொடச்சாலும் கூட திரும்ப இன்றைக்கி வந்து நல்லா அழுத்தி பார்த்தா கையில் என்ன வருங்க, டஸ்ட்டு தெரியல, மைனூட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் மூக்கு வழியாக என்னாகும், போய் லங்ஸில் சேரும். இந்த ஃபில்டரை தாண்டி உள்ளே போகுது, பிரைனுக்கும் போகுது, லங்ஸுக்கும் போகுது. லங்ஸில் போய் சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, லங்ஸில் இருக்க நீரோடு அது சேரும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே மீறும்போது அதுதான் சளியாக வெளியில் வருது. சளின்றது உள்ளே உருவாவது இல்லை, வெளியிலேருந்து போகிற டஸ்ட்டு லங்ஸில் இருக்க தண்ணி கூட சேர்ந்து சளியாக வெளியில் வருது, அவ்வளோதான். அதை வெளியில் தள்ளுறான் இறைவன். ஒரு அளவுக்கு மேலே அது அதிகமாகும் போது மூக்கு வழியாக வெளியில் தள்ளுறாங்க. நம்ம ரொம்ப புத்திசாலிங்க, பிள்ளைங்களுக்கு மூக்கில் கொஞ்சம் தண்ணி எட்டி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், உடனே மெடிசனை கொடுத்து அடைப்போம், லங்ஸ் ஆகும், வீசிங்க ஆரம்பிக்கும் குழந்தைங்களுக்கு. எது ஒன்றுமே இறைவன் பாருங்கள், எது அதிகமாக இருந்தாலும் வெளியில் தள்ளுவார். வெப்பம் அதிகமாக இருந்தால் ஜுரமாக நரம்புகளை விரிவடை செய்து வெளியில் தள்ளுறாரு. ஜீரணமாகாத பொருளாக இருந்தால் லூஸ் மோஷன் வாமிட்டிங்காக வெளில தள்ளுறாரு. ரெண்டு தடவை லூஸ் மோஷன் பண்ணோன்னா வாமிட்டை நம்ம அரெஸ்ட் பண்ணுவோம், லூஸ் மோஷனை அரெஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்ம மூக்கில் தண்ணி அதிகமானோன்னு மூக்கில் என்ன பண்ணுது, வெளியில் நமக்கு மூக்குன்னும் போதே நமக்கு அந்த சளினாலே மூக்கு குடைய ஆரம்பிக்கும். அப்போவே என்ன பண்ணோம், ஒரு டவல் போட்டுட்டு இந்த கபாலபதி பண்ணிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. உள்ளே இருக்க டஸ்ட் என்ன பண்ணுறோம், வெளியில் தள்ளிடுறோம். தண்ணி ஓவராக இருக்க தண்ணியை தள்ளிடுறோம். அப்புறம் லங்ஸுக்கு நமக்கு வந்து பிரச்சனை வரவே வராது. இந்த பயிற்சி நம்ம நல்லா செஞ்சோன்னா மூளை செல்கள் நல்லா ஒளிரும் மிளிரும். எப்படின்னா காற்று உள்ளே வெளியில் வர பாதை எதுங்க, நம்மளை கேட்காம உள்ளே வெளியில் போகுது காற்று. மூணு துவாரங்கள் வழி, எது வழியாக, வாய் வழியாக இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது காற்று உள்ளே போகுது, வெளியில் வந்துட்டு இருக்குது. மூக்கு வழியாக உள்ளே போகுது, வெளியில் வருது. ஆசனமாக இருக்குது பார்த்தீங்களா, மலை வாய் வழியாகவும் காற்று உள்ளே போகுது, வெளியில் வரும். இப்போ இந்த மூன்று இடத்த நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கபாலபதியில் மூலபந்தம் பண்ணிக்கிறோம். வாயை டைட்டாக முடிக்கிறோம். மூக்கில் மட்டும் என்ன பண்ணுறோம், அடிக்கிறோம். ஒரு சிலர் பண்ணுறதை பார்க்கும்போது பயமாகவே இருக்கும், மூக்கே கழண்டு கீழே விழுந்துற மாதிரி இப்படியெல்லாம் மூக்கை திருப்புவாங்க.
திருப்பவே கூடாது. மூக்கில் இந்த இடம் வந்து பாருங்கள், இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அழகுக்காக இருக்குது. இது இல்லாமல் கூட நிறைய பேர் பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா, குறை பிரசவத்தில் பிறந்தவங்களுக்குலாம் தெரியும். இந்த இடத்த அடைச்சிங்கனாலே காற்று உள்ளே போகாது. இதுக்கு பேர் கண்ணாடி காலம்னு பேர். வர்மத்தில் கண்ணாடி போட்டால் நோஸ் பேட் வந்து உட்காருதா இந்த இடத்துல? இந்த இடம் நோஸ் பேட் உட்கார இடம் கண்ணாடி காலம். இந்த இடம் மின்வெட்டு வர்மம்னு பேர். இந்த ஃபில்டர் சரியாக வேலை செய்யாமல் அப்படியே அடைச்சி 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 ஃபில்டர் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வயசானா என்ன ஆகுனா, நீங்கள் கவனிச்சு பாருங்கள். ஆனால் ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு வயசாக ஆக ஸ்மெல்லு தெரியலம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? கெட்ட ஸ்மெல்லும் தெரியாது, நல்லா எதனாலங்க? இந்த ஃபில்டர் போயிடும் அவங்களுக்கு. அப்போ அந்த ஃபில்டரையும் ஸ்டிமுலேட் பண்ணணும், காற்றுல உள்ளுக்குள்ளே இருக்க டஸ்ட்டையும் வெளியில் எடுக்கணும். அதான் நோக்கம். அப்போ இந்த கை லெஃப்ட்டு கை வந்து எதுக்குன்னா டஸ்ட்டு, இப்படி டஸ்ட்டு வருது மூக்கில் இருந்து, அதை எடுக்கிறதுக்கு. நீங்கள் ரைட்டில் பண்ணிகிட்டே இருப்பீங்க, யாராவது ஏதாவது கூப்பிட்டா டக்குன்னு போய் பொருள் எடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் பாருங்கள், சாமிஜி ரைட்டு கை முட்டி மேலே லெஃப்ட்டு கை இங்கே வச்சுட்டு என்ன பண்ணுறோம், நம்ம கபாலபதி அடிக்கிறோம். இந்த அடிக்கிற ப்ரெஷர் ஒரே ஈவனாக இருக்கும். இதில் பிரச்சனை என்னென்னா நிறைய பேரால் 10 பண்ணவே முடியாது. 10 ஒரு ரெஸ்ட்டு, 10 ஒரு ரெஸ்ட்டு, 10. இவங்க 10 பண்ணலைன்னும் போதே என்ன சொல்லிடுவோம், வேணாங்க பண்ணாதீங்க. உங்களால் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணும்போது இங்கே ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 3 தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் எப்படி மன்றத்தில் ட்ரைனப் பண்ணுறோன்னா அதை 10 கொண்டு வருவோம், விட மாட்டோம். உங்களால் 3 பண்ண, நீங்கள் வாயை திறந்துடுங்க, அப்போ நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு பயன்படுத்திடுவோம். ஏன்னா வாயை திறந்து பண்ணால் காற்று உள்ளே போயிடும், குடல் இறக்கம் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பயந்துட்டு நம்ம இல்லைங்க உங்களுக்கு வரலன்னா விட்டுருங்கன்னு விட சொல்லக்கூடாது. நீங்கள் 3 வந்தால் கூட போதும். வாயை நல்லா மூலபந்தம் பண்ணிவிட்டு வாயை கெட்டியாக முடிக்கிட்டு ரைட்டு லெஃப்ட்டு 3 பண்ணிவிட்டு ஒரு செட்டு, 3 ஒரு செட்டாக கணக்கு வச்சுக்க சொல்லுங்கள். ஒரு ரெஸ்ட்டு கொடுங்க, திரும்ப 3, திரும்ப ஒரு 3, ஒரு ரெஸ்ட், அந்த மாதிரி 3 செட்டு பண்ணிவிட்டு ஒரு 3 நாளைக்கு 3 பண்ணணும். அடுத்த 3 நாளைக்கு 4 ஆக்கணும், அடுத்த 3 நாளைக்கு 5 ஆக்கணும். இப்படி தான் 10க்கு கொண்டு போகணும். இந்த மாதிரி நல்லா கபாலபதி பண்ணிட்டோம்னா தொடர் தும்மல், காலங்காத்தால் எழுந்தோன்னு தும்மிட்டே இருப்பாங்க ஒரு சிலர் பார்த்தீங்களா. ஏன்னா சைனஸ் ஃபில்டர் அடிச்சுக்குது. நீங்கள் தூங்கும்போது சுவாசம் உள்ளே போது வருது இல்லையா, அப்போ மூக்கு அடைச்சிக்கும். இன்னொன்று, நம்ம உடம்புல ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம் இருக்குது. நீங்கள் மார்னிங் எழுந்து வெளியில் போன உடனே என்ன நடக்குதுன்றது சொல்கிறோம். வெளியில் இருக்க டெம்பரேச்சரோட உங்கள் டெம்பரேச்சர் என்ன இருக்குது, கம்மியாக இருந்ததுன்னா உங்களால் என்ன பண்ண முடியல, அதை அட்ஜஸ்ட் பண்ணுது மூக்கில் இருக்க சைனஸ் ஃபில்டர்ஸ். அதனால தான் தும்மல் வருது. ஆனால் தும்மலை ஒரு பெரிய குறையாக சொல்லுவோம், இல்லைங்க எனக்கு வந்து உங்கள் சைனஸ் ஃபில்டரில் பாதிப்பு இருக்கிறதால உங்கள் டெம்பரேச்சருக்கு அவுட் சைட் டெம்பரேச்சர் அது மேட்ச் பண்ணுது, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, அதுக்கு தான் தும்மல் வருது. நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ தொடர் தும்மல் வருதுன்னு அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி போடுவோம், பயிற்சி பண்ண மாட்டோம். அதுக்கு ஒரு மாத்திரையை போட்டு அந்த சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ணுறோம். அது கரெக்டாக வேலை செய்யுது. ஏன்னா வெளியில் வந்தோன்னே அந்த சில்னஸ் இல்லை, அது ஹீட் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மூக்கு மேட்ச் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணுதுங்க, அதுக்கு தான் தும்மல் வருது. அப்போது ஒவ்வாமையினால் வர தும்மல், மூச்சு பிரச்சனைங்க, எல்லா விதமான சளி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புத பயிற்சி தான் நம்ம கபாலபதி பயிற்சி. இப்போ கபாலபதியை பற்றி இங்கே பாருங்கள், ஃபிகர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ரைட். இப்போது இந்த வெப்பத்தை பற்றி பேசணும் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஐயாவை பார்க்குறேன் அடுத்த வாரம், அப்படி கை கொடுக்குறேன், வாழ்க வளமுடன் ஐயான்னு. அவர் கை கொடுத்த உடனே நான் அவர்கிட்ட கேட்குறேன், இல்லைங்க உங்கள் கை இவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு கேட்குறேன். உடனே அவர் என்ன சொல்லுவார்? அது என் உடம்பு ஹீட் பாடி, சூடு உடம்பு அப்படின்னு சொல்லுவார்ல. அப்படி தானே நம்ம சொல்லுவோம். ஒருத்தர் கை தொட்டால் என் உடம்பு சில்லுன்னு இருந்தால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், என் உடம்பு குளிர்ச்சி உடம்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது தவறு. நான் உங்களுக்கு கை கொடுக்குறேன், உங்கள் கை சூடாக இருந்ததுன்னா, வெளியில் சூடு தெரிஞ்சதுன்னா உங்கள் உடம்பு குளிர்ச்சி உடம்பு.
குளிர்ச்சி உடம்பு உங்களுக்கு.
வெளியில் குளிர்ச்சி தெரிஞ்சதுன்னா உங்கள் உடம்பு ஃபீவர்.
நம்ம என்ன பண்ணுவோம், கை சூடாக இருந்த உடனே நிறைய குளிர்ச்சி கொடுக்கும்,
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் உங்களை கை தொடுறேன், இப்போ நான் உங்களை வந்து தொட்ட உடனே என்னங்க எவ்வளோ சூடு, நீங்கள் என்ன சூடு உடம்பு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ சூடு ஆக்சுவலாக என்ன உடம்பு அது? குளிர்ச்சி உடம்பு.
குளிர்ச்சி உடம்பு,
நீங்கள் சூடு உடம்புன்னு நினச்சி என்ன சாப்பிடுவீங்க? குளிர்ச்சியே சாப்பிடுவீங்க. ஏற்கனவே என்ன உடம்பு உங்களுக்கு? குளிர்ச்சி உடம்பு. இன்னும் குளிர்ச்சி சேர்த்து சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் உங்களுக்கு?
சளி பிடிக்கும்
சளி அதிகமாக தான் ஆகுமே தவிர உங்களுக்கு குறையவே குறையாது. உங்களுக்கு நீங்கள் வெளியில் எது தெரியுதோ அதுக்கு ஆப்போசிட்டு உள்ளுக்குள்ளே.
குறையாது. ஆப்போசிட்டாக நீங்கள் அதுக்கான உணவுகள் எடுக்கணும்.
புரியுதா? அப்போ உங்களுக்கு குளிர்ச்சி உடம்பா இருக்குது, அப்போ வந்து சூட்டு உடம்பா இருக்குது. இப்போ சூட்டு உடம்புக்கு என்ன பண்ணணும் நீங்கள்?
நிறைய மோர் எடுக்கணும்.
நிறைய மோர், உணவு முறையிலேயே கொஞ்சம் குறைஞ்சிரும்.
இங்கே சளி பிடிச்சவங்க மோர் எடுத்து பாருங்க, சளி குறையும் உங்களுக்கு. சூட்டுனால தான் சளி வருது, கபம் சூடு அதிகமாக இருக்கும் போது தான் இருக்கு.
புரியுதுங்களா? இந்த கபாலபதி வந்து உடல் உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணும், எப்படி இருந்தாலும் சரி. கபாலபதி ஒன்று. நாம் என்ன பண்ணுறோம்? 3 வாசலையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த கபாலபதி பயிற்சி எப்போ பண்ணுறோம். ஆசன வாயை க்ளோஸ் பண்ணிக்கிறோம், வாயை மூடிக்கிறோம், மூக்கில் அவுட்டு மட்டும்தான் பண்ணுறோம். பண்ணுங்கய்யா. 10 போகிறோம். இப்படி தான் பண்ணணும்.
வயிறு அதிருது பார்த்தீங்களா? ஒரு கபாலபதி பண்ணும்போது அப்டமன் அதிரும், பேங்க்ரியாஸ் கிளாண்டும் அட்ரினல் கிளாண்டும் சுவாதிஷ்டானமும் மணிப்பூரகமும் அதிரும். குறிப்பாக உடம்பு ரொம்ப உடம்பெல்லாம் இப்படிலாம் ஆட்டி பண்ணக்கூடாது. வெறும் மூக்கு இப்படி மட்டும்தான் போகணும், இந்த கை மட்டும்தான் மாறணும், மூக்கு மாறல பாருங்க. நான் பச்சமாக பண்ணுறேன் பாருங்க. இப்போ மூக்கு திரும்புதா எங்கேயாவது? திரும்பக்கூடாது, கை மட்டும்தான் அழுத்தணும். இந்த அழுத்தினாலே மூச்சு உள்ளே போகாது, உடம்பு அதிரும்.
பாருங்க, நுரையீரலுக்கு, மூச்சுக்குழலுக்கு, மூளை பகுதிக்கு ஆற்றல் போகுது பாருங்க.
மூணு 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 விஷயம் இங்கே இதில் நடக்குது, மூணுத்துக்குமே ஆற்றல் நடக்குது.
ஆமாம், ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது டொப்போமைன் திரவம் நல்லா சுரக்கும் மூளைப்பகுதியில்.
எண்ணிக்கையில் போகக்கூடாது மனசு.
அடுத்தது கபாலபதி நம்ம சரியான முறையில் செய்துட்டோம்னா அன்னைக்கு முழுக்க உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நாம் இருக்க மாட்டோம். முறையாக செய்தால் ஆல்ஃபா நிலையில் மனசு இருக்கும். அடுத்ததாக கபாலபதி முறையாக செய்துட்டோம்னா நுரையீரலினுடைய காற்றை கிரகிக்கின்ற சக்தி 1.8 மடங்கு அதிகரிக்கும்.
கபாலபதியில். அப்புறம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், சைனஸ்ஸு, தொடர் தும்மல், இந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும். நுரையீரலில் இருக்கிற நுண் துகள்கள், ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் கூட இந்த கபாலபதி பயிற்சியில் வெளியில் வந்துடும். நுரையீரலுக்கும் மூக்குக்கும் இடையே இருக்கிற அந்த பிரீத்திங் பைப்லைன், மூச்சுக்குழலில் இருக்கிற டஸ்டெல்லாம் என்ன பண்ணோம், வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். சுவாதிஷ்டானத்தையும் மணிப்பூரகத்தையும் இயக்கிறதுனால தேவையற்ற படபடப்பு, பயம், மரண பயம் இதெல்லாம் நீக்கிடும். மணிப்பூர சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனால கோபம் போயிடும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பயிற்சி பண்ணுறது கபாலபதி பயிற்சி. ஆனால் எவ்வளவு நன்மைகள், இது எல்லாத்த விட முக்கியமான நன்மைகள் வந்து கபாலபதியில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். இதை பாருங்கள், அதில் பாயிண்ட் நம்பர் 2, பாயிண்ட் நம்பர் 3 பாருங்கள். More than 11% of the people above 65 in US have Alzheimer. இன்னைக்கு மேற்கத்திய நாடுகளில் இது வந்து உலக சுகாதார நிறுவனம் சொல்கிற ரிப்போர்ட் இது. 65 வயசுக்கு மேற்பட்டவங்க 11% பேர் எதில் இருக்காங்க இன்னைக்கு? அல்சைமர், ஞாபக மறதி நோயில் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஞாபக மறதி நோய்க்கு மருந்து ஏற்கனவே இருக்குது, மருந்தெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த மருந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அதிகமான தூக்கத்தை கொடுக்கும், ஒரு ட்ரௌசினஸை கொடுக்கும். மருந்தோட எஃபெக்ட் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் இருக்கும். அப்புறம் மிச்சம் 6 மணி நேரத்தில் நம்ம எங்கே வேலைக்கு போகிறது, எங்கே எந்த வேலையை செய்கிறது, கஷ்டம் இல்லையா? அப்போது வாழ்க்கையே ஓட்ட முடியும். அந்த மெடிசன் போடலைன்னா உங்களுக்கு வந்து மெமரி ஸ்லிப் ஆகிடும், நிறைய ஸ்லிப் ஆகிடும். அப்போ நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிடுவோம், ஸ்லிப் ஆகிடும். என்ன ஆகும், நம்ம திருப்பி எங்கே நம்ம போகணுன்றதே நமக்கு மறந்து போயிடும், அப்படியே நிற்போம், நம்ம ஆஃப் ஆகிடும். திருப்பி எப்போ நமக்கு திருப்பி வந்து அந்த மெமரி வருதோ அதுக்கப்புறம் தான் நம்ம ரொட்டீன் ஒர்க்கே நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். அப்போ அதனாலே நம்ம வெளியில் போகிறதுக்கு பயப்படுவோம், வீட்டுக்குள்ளேயே இருப்போம். இந்த பிரச்சனைகள்லாம் இது வந்து 2035க்குள்ளே வேர்ல்டு வைடு கூட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போது மருந்து ஏற்கனவே வந்துருச்சு, இருந்தாலும் மருந்தில்லாத மருத்துவமாக WHOவே சொல்கிறாங்க, கபாலபதி மற்றும் நாடி சுத்தி பிராணாயாமத்தை சிபாரிசு செய்கிறார்கள். அப்போ இந்த கபாலபதி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அல்சைமருங்கிற பிரச்சனையிலிருந்து நம்மளை வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி, இல்லைன்னா நமக்கு இது வராமல் பாதுகாக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த கபாலபதி. அவ்வளோ ஒரு அதி அற்புதமான பயிற்சி இந்த கபாலபதி. எனவே இந்த பயிற்சியை நாம் வந்து முறையாக செய்யும் பொழுது பாருங்கள், பிரெயின்ஸ் கெட்ஸ் ஆக்டிவேட்டட்.
மூளை சிறந்த முறையில் மூளை வேலை செய்யும். Air passages from nose to inside the lungs gets cleared. அதுதான் சொன்னேன், மூச்சுக்குழல் பாதையில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றுரும். Any foreign and dust particles pushed out. நுண்துகள்கள், லங்ஸில் டெபாசிட்டாக இருக்கிற நுண்துகள்கள், கண்ணுக்கு தெரியாத நுண்துகள்கள் கூட வெளியில், ஏன்னா கண்ணுக்கு தெரியாமல் சேர்றது தான் பின்னாடி பெரிய பிரச்சனையை நமக்கு உருவாக்கும். அடுத்தது வந்து பாருங்கள், dust allergy, sinus, wheezing, asthma, இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இதில் சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஏர் வால்வ் அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். அப்போ இந்த கபாலபதி பயிற்சிங்கிறது ஒரு மல்டி பர்பஸ் பயிற்சி, கபாலபதி பயிற்சி. சரி, அடுத்தது பாருங்க, மகராசனம்.